கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு businessmanku வேலை போகிற சூழ்நிலை ஏற்பட்டது. உடனே அவர் மனம் உடைஞ்சி நம்பிக்கையை இழந்துட்டார். ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட போய், நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தாரு. ஒரு மெல்லிய சத்தத்தோட ஆண்டவர் அவர்கிட்ட பேசினாரு. ஒரு விவசாயி சில மூங்கில் விதைகளை பூமியில விதைச்சாரு. ஒரு வருஷம் முடிஞ்சு அதுல எந்த மாற்றமுமே இல்லை. நெக்ஸ்ட் இயர் வந்தது. அப்பவும் போய் பார்க்குறாரு, அதுல ஒரு சின்ன துளிர் கூட இல்லை. ஆனாலும் கூட அவர் மனம் தளராம அதை எப்பவும் போல அதை பராமரிச்சுக்கிட்டே வந்தாரு. 4 வருஷம் கடந்து அஞ்சாவது வருஷத்துல ஒரு சின்ன துளிர் வந்தது. அதுக்கப்புறம் 6 மாசத்துல 80 அடி உயரத்துக்கு வேகமா வளர்ந்துடுச்சு. இந்த 4 வருஷத்துல இந்த விதை அதோட வேர்களை ஸ்ட்ராங்காகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் வச்சிருந்தது. இது போலதான் வாழ்க்கையில கஷ்டங்களும் தடைகளும் வரும்போது ஆண்டவர் நம்மளை ஸ்ட்ராங்கா உருவாக்குறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில மனம் தளராம தொடர்ந்து முயற்சி செய்யும்போது ஆண்டவர் நம்மளை அவமானப்படுத்துனவங்க முன்னாடி ராஜாக்கள் நடுவுல சிங்காசனத்துல உயர்த்தி வைக்க வல்லவரா இருக்கிறார். Don't give up, guys.